எளியவர்களை ஏன் இகழக்கூடாது? முன்னொரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. அதுதான் அந்த காட்டின் அரசன். ஒரு நாள் மிகுந்த களைப்பினால் அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தடியில் அது தூங்கிக் கொண்டு இருந்தது. அப்போது அங்கே வந்த ஒரு சுண்டெலி சிங்கத்தை ஒரு பாறை என நினைத்து அதன் மீது ஏறி விளையாடத் தொடங்கியது. இதனால் தூக்கம் கலைந்த சிங்கம் மிகுந்த கோபமடைந்து அந்த சுண்டெலியை பிடித்து அடிக்க தன் காலை ஓங்கியது. மிகுந்த அச்சமடைந்த அந்த சுண்டெலி, அரசே, என்னை கொன்றுவிடாதீர்கள். உங்களுக்கு எப்போதாவது இக்கட்டான நேரம் வந்தால் அப்போது நான் உதவி செய்வேன் என்றது. இதைக் கேட்ட சிங்கம் ஏளனமாக சிரித்தது. நான் இந்த காட்டிற்கு அரசன். நீயோ ஒரு சிறு எலி. நீ எப்படி எனக்கு உதவ முடியும்? இருப்பினும் உன் தவறை மன்னித்து நான் உன்னை கொல்லாமல் விடுகிறேன். உடனே இந்த இடத்தை விட்டு ஓடிப் போய்விடு என்றது அந்த சிங்கம். சில நாட்கள் கழித்து அந்த காட்டிற்கு வேட்டையாடுவதற்காக சில வேடர்கள் வந்தார்கள். அவர்கள் வைத்த வலையில் சிங்கம் மாட்டிக்கொண்டது. உடனே அது பெருங்குரலெடுத்து கதறியது. சிங்கத்தின் கதறலைக் கேட்ட சுண்டெலி வேக வேகமாக அந்த இடத்திற்கு ஓடி வந்தது. சூழ்நிலையை புரிந்து கொண்டு தன்னுடைய கூரிய பற்களால் வலையை கடித்து துண்டு துண்டாக ஆக்கியது சுண்டெலி. வலையிலிருந்து விடுபட்ட சிங்கம் சுண்டெலியை பார்த்து, அன்றொரு நாள் மிகவும் கர்வத்துடன் உன்னால் எனக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என்று கேட்டேன். ஆனால் நீ இன்று என் உயிரை காப்பாற்றி என் தவறை உணர்த்திவிட்டாய். உனக்கு மிக்க நன்றி என்றது. இந்த கதையின் நீதி, சிறு துரும்பும் பல் குத்த உதவும் என்பது போல நாம் ஒருவருக்கு செய்யும் சிறிய உதவியும் எப்படியும் நமக்கு ஒரு நல்ல பலனை தரும். எனவே யாரையும் ஏளனமாக எண்ண வேண்டாம்.